ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான side dish recipe, soya chunk curry. Meal மேக்கர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில், அதாவது மட்டன் கறி டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. உங்களுக்கு அடிக்கடி மட்டன் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா மட்டன் விற்கிற விலையில் மட்டன் வாங்காமல் இந்த மாதிரி meal maker வாங்கி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஓகே, எப்படி பண்ணேன்னு ஷேர் பண்ணுறேன் வாங்க. முதல்ல எப்பவும் போல் சுடு தண்ணியில் மீல் மேக்கரை வந்து நம்ம போட்டுக்கணும். கொதிக்கிற தண்ணியில் வந்து நான் மீல் மேக்கரை சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து ஒரு 150 கிராம் meal maker எடுத்திருக்கேன், பெரிய சைஸ் meal maker. அதை 10லேருந்து 15 நிமிஷம் சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சிடணும், அது இருக்கட்டும். அடுத்தது ஒரு கடாயை வந்து சூடு பண்ணிக்கோங்க. இதில் 2லேருந்து 3 ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இதில் 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரஃப்பாக எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை நம்ம வதக்கிட்டு பேஸ்ட்டாக வந்து அரைக்க தான் போகிறோம். நீட் நீட்டமாகவோ இல்லை க்யூபாவோ கூட கட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா ப்ரௌனிஷாக மாறுற வரைக்கும், இந்த அளவுக்கு முருகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இதுக்கப்புறமா தான் நம்ம பேஸ்ட்டை அரைக்கணும். அப்போது இந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், வெங்காயத்தோட ஃப்ளேவர். இதுலையே நான் ஒரு அரை தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்கிறது பெரிய சைஸ் தக்காளி, அதனால் அரை தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி ஜாஸ்தி வேணாம், அப்புறம் புளிப்பாயிடும். மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியும் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நமக்கு நல்லா சுருண்டு வதங்கணும். ஸோ ரெண்டுமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம meal maker சுடு தண்ணியில் போட்டிருந்தோம் இல்லையா, அது நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். சைஸ் நல்லா பெருசாகி வந்துருச்சு. இப்போ சுடு தண்ணியிலேருந்து இதை வெளியே எடுத்து வச்சுக்கலாம். இப்படியே சூட்டோடையே வந்து நம்ம தண்ணி பிழியக்கூடாது. அடுத்தது அதே பாத்திரத்தில் நான் கொஞ்சமாக நார்மல் வாட்டர் எடுத்திருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கரை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சூடு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த டைமில் நம்ம கையில் வந்து எடுத்துகிட்டு இதை நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சுக்கணும். இந்த மீல் மேக்கரில் வந்து தண்ணி நல்லா அப்சர்வ் ஆகிருக்கும், அதனால தான் நமக்கு சைஸ் வந்து பெருசாகி வரும். ஸோ இது தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. கையில் தண்ணி சேர்த்துருக்கும் போது நல்லா வெயிட்டாக இருக்கும். நீங்கள் பிழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா கையை வச்சு அழுத்தி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கிரேவியில் நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, கொஞ்சம் ட்ரையாக. இல்லைன்னா ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும், அது நல்லாவே இருக்காது. நீங்கள் வாயில் வச்சதுமே தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நான் எல்லாத்தையுமே நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்களா, எல்லாத்தையுமே தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா இதை வந்து ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் ரெண்டாக பிச்சு போட்டு சேர்த்துக்கிறேன். இது 3 சைஸில் கிடைக்கும். சின்ன சைஸு, மீடியம் சைஸு, இந்த மாதிரி பெரிய சைஸில். உங்களுக்கு எந்த சைஸில் கிடைக்குதோ அதை வாங்கி தாராளமாக செய்யலாம். ஸோ இதை வந்து நல்லா பிச்சு போட்டுட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன்.
இது இருக்கட்டும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதை வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்க போகிறேன். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கணும்ல, அதே பேன்லேயே தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதில் 4லேருந்து 5 ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஹோல் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 1 கிராம்பு அண்ட் ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுக்கப்புறமா அரை பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஆல்ரெடி நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஸோ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் மிளகாய்த்தூள் நான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே மிளகாய்த்தூள் நல்லா வதக்கணும். மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது அடுப்பை கண்டிப்பாக சிம்மில் போட்டுருங்க, இல்லைன்னா போட்டோன்னதுமே கரிஞ்சிடும். இதை வதக்கிட்டு இதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் நான் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். ஒரு அரை இன்ச்சு இஞ்சியும் 2 பல் பூண்டும் அவ்வளோதான் எடுத்திருக்கேன், நிறையா இல்லை. உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தாலும் நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நல்லா வதக்கிக்கலாம், அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு. இது எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. பட் நம்ம meal maker சேர்த்ததுமே எண்ணெய் எல்லாமே அப்சர்வ் பண்ணிடும். அதனால் இந்த ப்ரிப்ரேஷனுக்கு நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாகவே சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வதக்கிட்டு இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கரை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா எல்லாம் நமக்கு மீல் மேக்கரில் கோட் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விடணும். பாருங்கள், இதில் கொஞ்சம் கூட ஆயிலே இல்லை, எல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி, அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். நான் அது கூடவே ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிருக்கேன். அதனால் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது, இது நமக்கு கொதித்து வரும்போது கரெக்டாக இருக்கும். கூடவே 1 ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அண்ட் 2 ஸ்பூன் தயிர், நல்ல ஃப்ரெஷ்ஷான கட்டி தயிராக எடுத்துக்கோங்க, புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க. பட் இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். தயிர் சேர்க்கும்போது உங்களுக்கு ஃப்ளேவர்ஸ் வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணும். உங்ககிட்ட கசூரி மேத்தி இருந்தால் கூட நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். அண்ட் கலர் வேணும் நல்லா அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அதை சேர்க்கலை, வெறும் தனி மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அண்ட் ஃபைனலாக இதில் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கிரேவிக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணணும். நல்லா திக்காயிட்டு நமக்கு எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நல்லா கலந்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணலாம்.
இப்போ மூடி போட்டுட்டேன். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 8 நிமிஷம் கழித்து நான் திறந்து பார்க்குறேன். பாருங்கள், கிரேவி நல்லா திக்காயிட்டு எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான meal maker gravy ready ஆயிடுச்சு. soya chunk curry. இது வந்து நீங்கள் சைடிஷாக பூரி அண்ட் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடலாம். ஆர் ஜீரா ரைஸ் அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் கூடயும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் சாதம்லாம் பண்ணிங்கன்னா அது கூட வச்சு சாப்பிட்லாம், பக்காவாக இருக்கும். நான்வெஜ்ஜே உங்கள் வீட்டில் செய்ய தேவையில்லை, அடிக்கடி இதை செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் சோயா சங்கில் எந்த மாதிரி ரெசிபி பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.